ஆண்டின் பொதுக்காலம் 34வது வாரம் வியாழக்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா 21 அருள்வாக்குகள் 20 தொடக்கம் 28 வரை. எருசலேமின் அழிவை பற்றி இன்று நற்செய்தியில் பேசுகின்ற இயேசு அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். உலகத்தின் முடிவை பற்றி பேசும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. இப்படி பேசுவதற்கு காரணம் என்ன? உலகம் அழிந்தால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இயேசு இந்த பகுதியில் கூறுகிறார். தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். எப்படி தலை நிமிர்ந்து நிற்க முடியும்? ஒன்று, நாம் அவருக்கு இறுதி வரை உண்மையாக இருக்க வேண்டும். இரண்டு, நாம் இறுதி வரை அவருக்கு நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும். மூன்று, இறுதி வரை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். ஒன்று, இறுதி வரை கடவுளுக்கு உண்மையாக இருக்கவும் பிரமாணிக்கமாக செயல்படவும் கூறுகிறார். இறுதியில் கடவுளின் மகிமை மட்டுமே நிலைத்திருக்கும். எல்லா மனித மதிப்புகளும் கடந்து போகும். எல்லா மனித மகிமைகளும் காணாமல் போகும். புகழும் கௌரவமும் அழிந்து போகும். ஒரே ஒரு மகிமை மட்டும் என்றென்றும் நிலைத்திருக்கும். அந்த மகிமை இயேசுவில் நாம் வைத்திருக்கும் உண்மைத்தன்மை, பிரமாணிக்கம். அன்னை தெரேசா அவர்கள் அழகாக சொல்லுவார், நான் திறம்பட செய்து வெற்றி பெற அழைக்கப்படவில்லை, மாறாக உண்மையுள்ளவராக வாழவே அழைக்கப்பட்டுள்ளேன். இயேசு நமக்கு என்ன அழைப்பை கொடுத்தாரோ அதில் உண்மையுள்ளவராக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். 10 தொழுநோயாளர்களை குணப்படுத்திய இயேசுவுக்கு நன்றி சொல்ல ஒருவர் மட்டுமே திரும்பி வந்தார். மற்றவர்கள் அனைவரும் நன்றி இல்லாமல் அவர்கள் தங்களை குணப்படுத்திய மீட்பரையும் புறக்கணித்தார்கள். நம்முடைய வாழ்வு, நாம் வைத்திருக்கும் பொருட்கள், நம்முடைய சூழ்நிலை, இவற்றிற்கெல்லாம் நாம் நன்றி செலுத்த வேண்டும். நற்செய்தி தரும் புள்ளி விவரம், 10 பேருக்கு ஒருவர் மட்டுமே நன்றியுள்ளவராக இருக்கிறார்கள். நாம் இயேசுவுக்கு நன்றியுள்ளவராக இருக்கிறோமா? மூன்று, நம்பிக்கையோடு வாழ வேண்டும். உலக முடிவு அதிபயங்கரமாக இருக்கும். அதை பார்த்து பயப்படாமல் நாம் நம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும்.
ஒரு சோதனை கூடத்தில் 2 டப்களில் தண்ணியை நிரப்பினார்கள். அதிலே ஒரு எலியை போட்டார்கள். அந்த எலி சிறிது நேரத்தில் அப்படியே மூழ்கி இறந்துவிட்டது. இன்னொரு டப்பில் இன்னொரு எலியை போட்டார்கள். அது 24 மணி நேரமும் துள்ளி குதித்து துள்ளி குதித்து துள்ளி குதித்து அந்த தண்ணீரின் மேல் அது மிதந்து கொண்டிருந்தது. அது ஏதோ ஒரு நம்பிக்கை அதற்கு இருந்தது, தன்னை யாராவது காப்பாற்றுவார்கள் என்று. இப்படி மனித உயிர்கள் அல்லாத சாதாரண உயிரினங்கள் எல்லாம் நம்பிக்கையோடு வாழுகின்ற போது பகுத்தறிவு கொண்ட நாம் எவ்வளவு நம்பிக்கையோடு வாழ வேண்டும். எனவே இந்த இறுதி நாட்களில் நமக்கு தேவை உண்மை, நன்றி, நம்பிக்கை. வாழ்வோம். ஆமேன்.